அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் புதுசாக எடுத்துக்கக்கூடிய அந்த ட்ரேடிங் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரக்ஸி இந்த கம்பெனி பேர் வந்து ப்ர ப்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சேஃபஸ்ட் எக்ஸ்சேஞ்சஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து ட்ரேடிங் வந்து நம்ம பண்ணுறது தான், ஓகேங்களா? அதெல்லாம் ட்ரேடிங்லாம் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாகவே இருக்கும், ஓகேங்களா? அதனால் வந்து கம்பெனியே வந்து நமக்கு சொல்கிறாங்க, தினம் தினமும் எந்த காயினில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நைட் ஆறு மணிக்கு, சாரி இந்த ஈவினிங் ஈவினிங் ஆறு மணிக்கு டு ஒன்பது மணி வரைக்கும் ஈவினிங்கில், ஓகேங்களா? நமக்கு வந்து சிக்னல் தராங்க. எந்த காயின் சொல்கிறாங்களோ அந்த காயினில் கால் பண்ணுமா இல்லை புட் பண்ணுமான்னு சொல்லி கேட்பாங்க. இந்த பாருங்க, நான் கிளிக் பண்ணுறேன், அவங்களே சொல்லுவாங்க காலா இல்லை புட்டான்னு சொல்லி மெசேஜ் போட்டுருவாங்க. நம்ம வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ கால்னா கால் பண்ணும், புட்னா புட் பண்ணும். ஸோ எக்ஸாம்பிள் கால் பண்ணுற கால் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கால் கொடுத்து இந்த காயினில் நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும். அது ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் கஸ்டமர் அமௌண்ட் க்ரியேட் ஆகும். அது க்ரியேட் ஆகி உங்களுக்கு வந்து வருங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா இந்த அமௌண்ட் எவ்வளோ ட்ரேட் பண்ண போறீங்கன்னு சொல்லி காட்டும். நீங்கள் டைப் கூட பண்ணிக்கலாம். இல்லை கம்பெனியாக வந்து அவங்களே வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா? இந்த கம்பெனி சொல்கிற டைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கம்பெனி சொல்லாத டைமில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா எது வேணால் நடக்கலாம், ஓகேவா? நீங்கள் போட்ட அமௌண்ட்டு ஃபுல்லாக காலியாகலாம். கம்பெனி சொல்கிற டைமில் பண்ணால் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கம்பெனி சொல்கிறத இது பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த குரூப்பில் இந்த சேனல்ஸில் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த சேனல்ஸை கிளிக் பண்ணுற பாருங்கள், ஜாயினஸ்ன்னு கேட்டிருக்காங்களா, வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல் ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் தான் கரெக்டாக ஈவினிங் ஆறு மணி ஆனால் நமக்கு ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, என்ன காயினில் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நேற்று நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து நமக்கு நேற்று ஆறு மணிக்கு நேற்று ஆறு மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு நமக்கு இந்த காயினில் எஃப்ஐஎல் யூஎஸ்டின்னு சொல்லி இந்த காயினில் ட்ரேட் பண்ண சொல்லுவாங்க. கால் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ட்ரேடிங் ட்ரெண்ட் சொல்லி கால் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து கால் புட்டுன்னு சொல்லி ரெண்டு இருக்குது. புட்னா புட்டுன்னு கொடுக்கணும், கால்னா கால்னு கொடுக்கணும். டைமிங் பாருங்கள், சிக்ஸ்டி செகண்ட் செலக்ட் பண்ண சொல்கிறாங்க, ஓகேவா? அதான் நான் சொன்னேன் இல்லையா அது. ஸோ இதில் வந்து நம்ம அதை மாதிரி செலக்ட் பண்ணணும். அந்த அவங்க சொல்கிற காயினு இப்போ என்ன காயின் சொன்னாங்க, இந்த காயின் சொன்னாங்க எஃப்ஐஎல் யூஎஸ்டி. இதை கிளிக் பண்ணி அவங்க சொல்கிறல கால் கொடுத்துருந்தாங்க இல்லையா, கால்னு கொடுத்துருந்தா கால்னு சொல்லி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு அறுபது செகண்ட் சொல்லியிருந்தாங்களா, அறு அறுபது செகண்ட் சொல்லி கிளிக் பண்ணணும், ஓகேவா? இங்கே அமௌண்ட்டு வந்து அவங்க சம்டைம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுத்துக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அமௌண்ட்டு போடுற மாதிரி இருக்கும், ஓகேவா? கம்பெனி சொல்கிற சொல்கிற டைம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும் அது, ஓகேங்களா? ஸோ ஓகேங்க, இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒன் ஒரு நிமிஷம் டைம் ஓடும். டைம் ஓடி முடிச்சா நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து நிறைய ட்ரேட் பண்ணி பார்த்தோம் நேற்று, நிறைய லாஸும் கிடச்சிது, நிறைய லாபமும் கிடச்சிது. ஸோ நீங்கள் வந்து உஷாராக பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து லாப லாஸும் கிடைக்குது, லாபமும் கிடைக்குது. லாஸ்னால் நம்ம நூறுரூவா கட்டி ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா நூறுரூவாயும் லாஸ் ஆகுது, லாஸ் ஆச்சுன்னா. இதே நீங்கள் ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு முப்பது ரூபா அறுபது ரூபா இந்த மாதிரி கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு இங்கே பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா, நூறுரூவா போட்டால் நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி வந்தது. இரநூறுவா போட்டால் அறுபது ரூபா வந்து வருது, அந்த மாதிரி வருது. ஸோ அதனால் நீங்கள் கம்பெனி சொல்கிற டைமில் பண்ணால் தான் உங்களுக்கு லா லாஸ் இல்லாமல் லாபம் மட்டும் கிடைக்கும். அதனால் ஆறு மணிக்கு போல் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மெயினாக வந்து விட்ரால் பண்ண போகிறோம். ஸோ விட்ரால் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், விட்ரால் கிளிக் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி அக்கௌண்ட் நம்பர்லாம் ஆட் பண்ணி வச்சு தான் விட்ரா பண்ணணும். நீங்கள் விட்ரா கொடுக்கும்போது இங்கே கேட்கும் அக்கௌண்ட் நம்பரு. அந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் கொடுத்து கிரியேட் பண்ணிட்டு நீங்கள் போடுங்க. அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துங்க பார்த்துங்க இங்கே லோகோ இருக்குது. அந்த லோகோ கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து இங்கே வந்து பேங்க் செட்டிங் சொல்லி இருக்கும். அந்த செட்டிங்கில் போய் உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் போயிட்டு அப்டேட் கொடுத்துங்க. கொடுத்துட்டு போயிட்டு இது பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம விட்ரா பண்ணலாம். விட்ரா பண்ணுறதுக்கு இங்கே வாலெட் இருக்கு பாருங்க, இங்கே கிளிக் பண்ணிக்கலாம். வாலெட்டை கிளிக் பண்ணாவே இங்கே வந்து ரீசார்ஜ் விட்ரான்னு சொல்லி கேட்கும். நீங்கள் இதுக்குள்ளே அமௌண்ட் லோட் பண்ண போகிறீங்கன்னா ரீசார்ஜ் கொடுத்து நேற்று சொல்லியிருப்பேன் வீடியோவில், அந்த ஸ்கேனருக்கு அனுப்பி கரெக்டான டிரான்சாக்ஷன் நம்பர்லாம் போட்டிங்க அப்படின்னா லோட் ஆகிடும். ஓகே, அஞ்சு நிமிஷம் லோட் ஆகிடுது. ஸோ விட்ரா பண்ணணும் அப்படின்னா விட்ரா வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ விட்ரா கொடுங்க. விட்ரா கொடுத்தா நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணியிருந்தால் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் இங்கே காட்டும். அதை அப்படியே கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். மினிமம் மினிமம் விட்ரா முந்நூறுங்க. நான் மினிமம் விட்ரா தான் கொடுத்து பார்க்குறேன். ஸோ நான் ஆயிரரூவா லோட் பண்ணேன், மறுபடியும் எடுத்து எடுத்து லோட் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்கும் எனக்கு. அதனால் மினிமம் முந்நூறுரூவா மட்டும் கொடுக்குறேன். நான் கொடுக்கலாம், ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா இருக்குது, கொடுக்கலாம். சரி, எக்ஸாம்பிள் நம்ம வந்து கொடுத்து கூட பார்த்துக்கலாமா? அப்புறமா கூட லோட் பண்ணிக்கலாம். ஆ ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது நான் ஃபுல்லாக கொடுக்குறேன் பாருங்கள். டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிப்பாங்க. விட்ரால் ஃபீ வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஐஎன்ஆர்னு கிளிக் பண்ணால் எவ்வளோ பிடிப்பாங்க, எவ்வளோ நமக்கு ஏர்ன் போட்டிருக்கோம் ஆர்டினரி விட்ராவல். இப்போது டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்சது போக நமக்கு வந்து ஆயிரத்தி எண்பத்தெட்டு ரூபா நம்ம கிரெடிட் ஆகும். ஸோ நான் முந்நூறுரூவாயே கொடுத்துக்கிறேன். ஏன்னா மறுபடியும் நம்ம டுவெண்ட்டி பர்சன்ட் எதுக்கு நம்ம கொடுக்கணும்? நம்ம லோட் பண்ணுறது மறுபடியும் லோட் பண்ணுறது எதுக்கு கொடுக்கணும்? நான் முந்நூறுரூவா மட்டும் கொடுத்துக்கிறேன். நீங்கள் கொடுத்துக்கலாம், அதிகமாக கூட கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனால் மினிமம் விட்ரா முந்நூறு கொடுக்கணும். ஓகே, இப்போ ஐஎன்ஆர் கொடுக்குறேன். அறுபது ரூபா பிடிச்சிட்டு போக இரநூத்தி நாற்பது ரூபா கிரெடிட் ஆகும். ஏன்னா என்னோடய லாபம் இது. நான் நான் ஆயிரம் ரூபா தான் லோட் பண்ணேன், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ முந்நூறுரூவா லாபம் கிடச்சிடும். லாபத்தை மட்டும் நான் எடுக்கிறேன். சரிங்களா? ஸோ சப்மிட் கொடுக்குறேன். சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஓகேங்களா? சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், நமக்கு மைனஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த அமௌண்ட்டு நமக்கு மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ கிரெடிட் ஆகிடுச்சு அப்படின்னா அது ஒரு வீடியோ நான் வந்து உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். இல்லை சீக்கிரமாக கிரெடிட் ஆகிடுச்சுன்னா இந்த வீடியோவில் கூட அட்டாச் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஓகே, விட்ரா கொடுத்து ஒன் ஹவருக்குள்ளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு இரநூத்தி நாற்பது ரூபா. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்ச போக கரெக்டாக இரநூத்தி நாற்பது ரூபா ரிசீவ் ஆகிடுச்சிங்க. ஸோ நம்ம பேமெண்ட் ப்ரூஃப் நான் போட்டேன். ஸோ நம்ம அப்ளைனும் விட்ரா எடுத்திருக்காரு, அவரோட பேமெண்ட் ப்ரூஃப் நான் டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன். நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த டெலிகிராம் சேனல் லிங்க்கும் நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். லிங்க்கும் இந்த ஆப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி.
நான்லாம் மினிமம் ஒரு ஆயிரரூவா தான் போட்டு நான் ட்ரேட் பண்ணுறேன். ஓகேவா? நம்ம ப்ராஃபிட் மட்டும் தான் வெளியே எடுத்துருக்கோம். ப்ராஃபிட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூறுரூவா கிடச்சிது. நேற்று ஒரே நல்ல ஒரு முந்நூறுரூவா லாபம் கிடச்சிது. அதை முந்நூறுரூவா தான் கொடுத்துருக்கேன். இரநூத்தி நாற்பது ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். சில ட்ரேட்லாம் பண்ணால் சில இது மைனஸ் ஆயிடுச்சுங்க. ஐயோ, நான் கொடுத்துருக்கலாம், ஒரு டபுள் டபுளாகவே கிடச்சிது நமக்கு. நானும் அவங்க சொன்ன டைமிங்கில் ட்ரேட் பண்ணாமல், நான் அவங்க சொன்ன காயினில் மட்டும் பண்ணாமல் நான் வந்து அடிஷ்னலாக எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். லாபமும் கிடச்சிது, நஷ்டமும் கிடச்சிது. நஷ்டம் தான் அதிகமாக கிடச்சிது. அதனால் சொல்கிற டைமிங் மட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் லாபம் மட்டும் கிடைக்கும். இன்னும் இன்கம் ஸ்பெஷலான இன்கம்லாம் இருக்குது. நமக்கு டெய்லி சேலரிலாம் கிடைக்கும். ஸோ இப்போ my team இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் டீமை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே லெவல் ஒன்றில் ஒரு இருபது பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து டெய்லி சேலரி அவங்களும் ட்ரேட் பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஒரு அறநூறுவா லோட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி சேலரி அறநூறுவா கிடைக்கும். சரிங்களா? இருபது பேர் வந்து லெவல் ஒன்றில் வரணும். நம்ம சார்ட் கொடுத்துருக்காங்க. இருபது பேர் வந்துட்டாங்க, ஒரு அஞ்சு பேர் மட்டும் நம்ம நீங்கள் லெவல் ஒன்றில் டாப் அப் பண்ணிட்டா கூட உங்களுக்கு வந்து நாங்கள் சேலரி கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து டெலிகிராம் சேனலில் இன்ஃபார்ம் பண்ணணும். எங்கே போய் இன்ஃபார்ம் பண்ணணும்? இப்போ நான் எலிஜிபிள் ஆகிட்டேன். இங்கே போய்ட்டு இங்கே பாருங்கள், சர்வீஸ் இருக்கா, இந்த சர்வீஸில் போயிட்டு நான் வந்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த அப்ளிகபிள் ஆகி விட்ருவாங்க. ஸோ விஐபி ஒன்றுக்கு நான் எலிஜிபிள் ஆகிட்டேன். ஸோ விஐபி ஒன்றுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த விஐபி ஒன்றுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா டுவெண்ட்டி டேரக்டர் ஃபைல் கொடுக்கணும். ஸோ நான் வந்து டுவெண்ட்டி டேரக்டர் ஃபைல் மேலே கொடுத்தாச்சு. முப்பத்தி நாலு பேர் பக்கமாக ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் ஏழு பேர் வந்து டாப் அப் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து ஆல்சோ எலிஜிபிள் தான். இது கம்பெனி சைடில் தான் இருக்குது. இல்லை இருபது பேர் ஆக்டிவேட் பண்ணுமான்னு சொல்லி நமக்கு தெரிய தெரியல. அது தெரிஞ்சாலும் அது நம்ம பண்ணிடுவோம். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நான் எல்லாமே முப்பத்தி நாலு பேர் வந்துட்டீங்க இல்லையா, எல்லாமே பண்ண தான் போகிறீங்க. அப்புறம் என்ன, நம்ம எலிஜிபிள் ஆக போகிறோம். நம்ம எடுக்க எடுக்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். நீங்களும் வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ஓன் ரிஸ்க்கு தாங்க ஃபுல்லாகவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நாமளும் சம்பாதி தான் ஓடிட்டுருக்கோம், சொல்லித்தரோம், நீங்களும் பண்ணிக்கோங்க. ஆனால் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்களாம் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க. ஜாயின் பண்ணிட்டு குறை சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆச்சு அப்படின்னா நம்மளை போற்றி புகழ்றாங்க. ஏதாவது ஒன்று ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அந்த ஃபெயிலியருக்கு காரணம் வந்து நாங்கள் கிடையாது. நாங்கள் கரெக்டாக சொல்லித்தரக்கூடிய டியூட்டியை நீங்கள் எப்படி விட்ரா பண்ணணும், எல்லாமே பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பர்ஃபெக்டாக சொல்லி தந்துடுறோம். எங்களோட டியூட்டி நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம். பேமெண்ட் தர வேண்டிய எல்லாமே கம்பெனியோட டியூட்டிகள். கம்பெனி அதை கரெக்டாக பண்ணணும் எல்லா கம்பெனிக்கும். சரிங்களா? கம்பெனி தராமல் போச்சு அப்படின்னா நம்ம பொறுப்பாக முடியாது. இது நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நம்மளை கை காட்டக்கூடாது. ஓகேவா? ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் தப்பே இல்லை, நம்ம சொல்லித்தரக்கூடிய செயல்கள் சரியாக சொல்லி கொடுத்துட்ருப்போம். கம்பெனி சைடில் அவங்க பண்ணக்கூடிய வேலைகளை அவங்க சரியாக பண்ணல அப்படிங்கும்போது யார் மேலே தப்புன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்களே உங்கள் மனசாட்சி கேள்வி கேட்டுக்கங்க. ஓகேவா? ஆனால் நம்ம சைடில் நம்ம பண்ணிகிட்டே பண்ணிகிட்டே தான் இருப்போம். நிறைய பேர் வந்து என்ன பேசினாலும் சரிங்க, ஓகேவா? நாம நான்லாம் தப்பு பண்ணுறது கிடையாது. நான் வந்து என்னோடய செயல் என்னவோ அதை நான் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கேன். சில பேருக்கு பொறாமைகள் இருக்குது, இவன் மட்டும் சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ஒரு காலத்தில் ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாமல் தான் இருந்தேன். இப்போ தான் ஏதோ சம்பாதிச்சிருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வருமானம் வந்துட்டுருக்கு. எனக்கெல்லாம் ஃபுல் டைம் வேலையே இதுதான். வேலைக்கும் வந்து ஒரு கம்மி நம்பி ரிசைன் பண்ணியாச்சு நம்ம. அது வேலையிலையும் வந்து இப்போ வருமானம் கிடையாது. இது ஃபுல் டைமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். நாம் மக்களுக்கு, நம்ம பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு சரியான கைட் கொடுத்து சரியாக டீச் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் எங்களோட வீடியோஸை பார்த்தாவே நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் சில பேர் வீடியோஸை முழுசாக பார்க்க மாட்டேறீங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், முழுசாக பார்த்துட்டு பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் லாபமாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும், நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் நாங்களோட டியூட்டியை நாங்கள் பர்ஃபெக்டாக உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய கடமைகள் நாங்கள் கரெக்டாக சொல்லித் தருவோம். கம்பெனி பண்ணக்கூடிய டியூட்டிகள் அவங்க சைடில் சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறது, பேமெண்ட் போடுறதெல்லாம் அவங்க கரெக்டாக பண்ணணும், ஓகேவா? அதுதான் வந்து சரியான செயல். இதில் வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா கொண்டாடுங்க, கொண்டாட வேண்டியது. ஃபெயிலியர் ஆச்சுன்னா தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதெல்லாம் பண்ணக்கூடாது. என்ன அதை சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா நான் இனிமேல் உஷாராக தான் ப்ரமோட்டே பண்ணணும். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.